Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவாதிரை ஸ்பெஷல் ரவை கச்சாயம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ரொம்ப சிம்பிளாக ஒரு ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுட்டு இதில் ஒரு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி சொல்லியிருக்கிற அளவுகள் எல்லாமே டம்ளர் இல்லைன்னா ஒரு பவுலை வந்து நீங்கள் ஒரு மெஷர்மெண்ட்டாக வச்சுக்கோங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். சீனிக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இது கூட ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிருவோம். அடுத்ததாக இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிருவோம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது இந்த அளவுக்கு நல்லா கலந்து முடிச்சுட்டு அடுத்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 250 ml சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு ஒரு விஸ்கை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்கிற மைதா, ரவை, சீனி இது எல்லாத்தையுமே ஒன்றா கலக்கிற அளவுக்கு கலந்து விட்டுருவோம். தண்ணி சேர்த்துட்டு இந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுத்ததாக இதை ஊற வைக்கணும். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் இதை ஊறணும். ஒரு மூடி போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ ரவை எல்லாமே சேர்ந்து நல்லா ஊறி வந்துருச்சு. 1 மணி நேரம் கழித்து இப்போ திறந்து பார்க்கலாம். மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு திக்காக இருக்கும். முதல் நம்ம ஊற்றி வைக்கும்போது கொஞ்சம் லூஸாக இருக்கும். இப்போ இந்தளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ அடுத்ததாக இதை எப்படி பொரிச்சு எடுக்கலான்னு பார்ப்போம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயோட சூடு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ரொம்ப அதிகமாக வேண்டாம். இப்போ சரியான அளவில் சூடு ஏற்றிட்டு இப்போ ஒவ்வொரு கரண்டியாக நம்ம எடுத்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். மாவை கரண்டியில் எடுத்து எண்ணெயில் ஊற்றும் போது சூடு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதிகமாக இருந்தது அப்படின்னா ரொம்ப பொரிஞ்சு வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் சூடை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் ரவுண்டு ஒரு 4 ஊற்றியாச்சு. இது அப்படியே நல்லா மெதுவாக வந்து வரட்டும். ஒரு நிமிஷம் கழித்து இதை அப்படியே ஒன்று ஒன்றா புரட்டி விட ஆரம்பிச்சிடலாம். அந்த கார்னர் எல்லாமே லேசாக சிவந்து வந்திருக்கும். இந்த நேரத்துலேயே நம்ம வந்து புரட்டி விட ஆரம்பிச்சிடலாம். புரட்டி விட்டுட்டு மறுபடியும் இது கொஞ்சம் பொறுமையாக அப்படியே வெந்து வரட்டும். மறுபடியும் ஒரு நிமிஷம் கழித்து இதை திரும்பவும் புரட்டி விட்டுக்கலாம். ஒரு பக்கமாகவே இது பொரிஞ்சிட்டு இருந்தது அப்படின்னா கலர் ஒரு பக்கம் டார்க் ஆயிரும், ஒரு பக்கம் ரொம்ப வெளியேறுன்னு இருக்கும். அதனால் அப்பப்போ மாறி மாறி புரட்டி விட்டுக்கலாம். இப்போ மாவை எண்ணெயில் சேர்த்து கிட்டத்தட்ட 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்தளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்தோடனே இதை எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நமக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி திருவாதிரை ஸ்பெஷல் ரவை கச்சாயம், ரவை அப்பம்னு சொல்லுவாங்க. இது நமக்கு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. நாளைக்கு திருவாதிரைக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷலான ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு டேஸ்ட் எந்த மாதிரி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.